ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம தமிழ் ஆசிரியர்கள் மற்றும் அவங்களோட நூல்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த தமிழ் ஆசிரியர்கள் மற்றும் நூல்களில் மிகவும் முக்கியம் வாய்ந்தவர்கள் யாருன்னு பார்த்தோம்னா மரபு கவிதைகள் எழுதுனவங்க தான். அதாவது மரபு வழியாக எப்படி ஒரு கவிதை எழுதி வந்தாங்க, அதை பின்பற்றி எழுதினவங்க பற்றி பார்க்க போகிறோம். அது யார் யார் எழுதியிருக்காங்கன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மரபு கவிதை எழுதியதில் மிகவும் முக்கியம் வாய்ந்தவர்கள் யாருன்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட் எடுத்தோன்னா Mutyarasan என்பவர் இருக்கிறார். அவரோட இயற்பெயர் வந்து துரைராசு. வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல வந்து பிறந்திருக்காரு. இவர் பிறந்த மாவட்டம்னு பார்த்தா தேனி மாவட்டம் பெரியகுளம் என்னும் ஊரில் பிறந்திருக்கிறார். இவருக்கு அடுத்தது வாணிதாசன் என்பவர். இவர் வந்து இயற்பெயர் வந்து எத்திராசுலு என்கின்ற அரங்கசாமி என்று அழைப்பார்கள். இவர் வந்து புதுவையை அடுத்த வில்லியனூரில் என்ற ஊரில் பிறந்திருக்காரு. இவர் காலகட்டம்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு இதில் வாழ்ந்திருக்காரு. அடுத்தது Suratha என்பவர். இவர் வந்து ராஜகோபாலன் என்ற இயற்பெயரை பெற்றிருக்கிறார். இவர் வந்து பழையனூர் என்னும் ஊரில் பிறந்திருக்கார். இவரோட காலகட்டம் பத்தொம்போது இருபத்தொன்று டு ரெண்டாயிரத்தி ஆறு. இவர் தான் இருக்கிறதுலே இந்த ரெண்டாயிரம் காலகட்டம் தொற்றிருக்கின்றார் இந்த ஆசிரியர்களை ஒப்பிடும்போது. அடுத்தது Kannathasan. இவர் வந்து முத்தையா என்றும் அழைப்பார்கள். இவரோட இயற்பெயரே முத்தையா தான். இவர் வந்து காலகட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. இவர் வந்து ராமநாதபுரம் சிறுகூடல்பட்டி என்னும் ஊரில் பிறந்திருக்கிறார். அடுத்து உடுமலை நாராயண கவி. இவரோட இயற்பெயர் வந்து நாராயணசாமி. இவர் காலகட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று காலகட்டத்தில் பிறந்திருக்கார். இவர் மாவட்டம்னு பார்த்தா திருப்பூரில் வந்து பூவிலைவாடி என்னும் ஊரில் பிறந்திருக்கார். அடுத்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். இவர் வந்து சிங்கப்படுத்தான் காடு என்னும் ஊரில் பிறந்திருக்கார். இவருக்கு இயற்பெயர் வந்து கல்யாண சுந்தரம் தான். இவர் வந்து பட்டுக்கோட்டையில் பிறந்திருக்காருனால பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் என்ற பெயர் வந்தது. இவர் காலகட்டம் பத்தொம்போது முப்பது டு பத்தொம்போது ஐம்பத்தி ஒம்பது. மிகவும் குறுகிய காலகட்டத்தில் வாழ்ந்தவர் வந்து இவராக கருதப்படுகிறார். மிகவும் சிறு வயது. அடுத்தது மருதகாசி என்பவர் வந்து இவர் வந்து திருச்சிராப்பள்ளி மேலக்குடிக்காடு என்னும் ஊரில் பிறந்திருக்கார். இவர் வந்து வாழ்ந்த காலகட்டம் பார்த்தோம்னா பத்தொம்போது இருபது டு பத்தொம்போது எண்பத்தி ஒம்பது காலகட்டத்தில் வந்து வாழ்ந்திருக்கார். இந்த ஏழு பேரும் மிகவும் முக்கியம் வாய்ந்த மரபு கவிதை எழுதியவர்கள் குறிப்பிடத்தக்கவர்கள்.